அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம போட்ட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு சின்ன ட்ரிக் வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதை பார்த்தவங்க இந்த வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கால நேரங்கள் சூழ்நிலை சரியில்லாத காரணத்தினால வந்து டக்குன்னு வீடியோ வந்து ஒரே வீடியோவில் போட முடியல. அதனால் ரெண்டாவது வீடியோவாக இது போடுறேன். இந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். இன்றைக்கி நடக்க போகிறது 2/2/2025 சண்டே நடக்கக்கூடிய அக்ஷயா ட்ரா. ஓகேங்களா? இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தில் கண்டிப்பாக அந்த 2-3 நாட்களில் ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறவங்க நல்ல ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? அதனால் நம்ம கொடுக்குறது தான் வரும் அப்படிங்கிறத மாதிரி இல்லை, பட் நல்ல பேட்டர்ன் இருக்குது, அதை உங்களுக்கு எடுத்து தரோம் அப்படிங்கிற விஷயத்தில் தான் இருக்குது, சரிங்களா? இன்றைக்கி ஒரு நாள் நமக்கு வின்னிங் வரலாம், நேற்றையுமே நமக்கு வின்னிங் கொடுத்துருக்கலாம், அல்லது முந்தின நாளும் வின்னிங் வந்திருக்கலாம், இன்னும் 2 நாட்கள் வின்னிங் வராமல் கூட போகலாம். ஓகேங்களா? அதனால் விளையாடக்கூடிய நம்பர்களை ரொம்ப கம்மியாகவும் குறைவான அமௌண்ட்டில் நீங்கள் ப்ளே பண்ணிங்கனாலும் ஒரு நிறைவான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் லிமிட்டாக ட்ரை பண்ண பழகிக்கோங்க. ஏன்னா ஒரு சில டைமில் நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வருது அப்படின்னா நல்லது தான், பட் வரல அப்படின்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும், கஷ்டமாயிடும், சரிங்களா? அதனால் நம்ம தேவையில்லாத விஷயங்களை பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். கணிப்புக்குள்ளே நம்ம போகலாம், சரிங்களா? இந்த மாதத்தில் வந்த இந்த மந்த்லி சார்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோலையுமே சொன்னோம். இன்றைக்கி தேதி 2, ஓகேங்களா? அக்ஷயா ட்ரா சண்டே நடக்குது, ஓகேங்களா? மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னடா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறாங்களே, கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, எப்படி நம்ம கணிப்பு எடுக்கிறது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நிறைய பேர்த்துக்கு குழப்பமாக இருக்குது, ஓகேங்களா? அது என்ன மாதிரி மெத்தடில் அவங்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறத விஷயத்த நீங்கள் கொஞ்சம் ஃபிசிக்கலி இல்லாமல் மென்டலி கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அதனால் நீங்களும் கொஞ்சம் சார்ட் பேட்டர்ன் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கும்பொழுது எனக்கு தெரிஞ்ச பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது, அந்த வீடியோ பார்த்துடலாம். இப்போ நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக இந்த 3 ஜனவரி, சரிங்களா? இந்த 3ஆம் தேதி ஜனவரி ஃப்ரைடே, ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை நாள் நிர்மல் ட்ரா நடக்குது, சரிங்களா? அந்த நிர்மல் ட்ராவில் 015 015ங்கிற ஒரு ட்ராவில் ஒரு நம்பர் ரிசல்ட் வந்துச்சு. 4 டிஜிட்டில் 7858ன்னு ஒரு சூப்பரான ஒரு நம்பர் வந்துச்சு. என்ன அந்த நம்பரை நான் காட்டுறேன் அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இந்த நம்பர் இந்த 7858 எகெயின் வந்து போன மாதமும் ரிசல்ட் வந்திருக்கு, ஓகேங்களா? அந்த ரிசல்ட் எங்கே வந்திருக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், 30 ஜனவரி இருக்கும், ஓகேங்களா? 30 ஜனவரியில் வியாழக்கிழமை காருண்ய ப்ளஸில் 556வது ட்ராவில் 8857 அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்திருக்கும், ஓகேங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா இந்த இடத்த கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன், பொறுமையாக பாருங்கள். மேலே 015ங்கிற ட்ராவில் வந்து 7858ங்கிற ஒரு ரிசல்ட் வருது. 556ங்கிற நிர்மல் ட்ரா சாரி காருண்யா ப்ளஸ் ட்ராவில் வந்து பார்த்தீங்கன்னா 8857ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் ரிசல்ட் வருது, சரிங்களா? இப்போ இதில் என்ன நம்பர் வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த இடத்துல 8 8 5 7, ஓகேங்களா? 8 8 5 7. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல 8 8 5 7ன்னு சூப்பராக ஒரே ஒரு பேட்டர்னை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன் வந்து 3ஆம் தேதி ஜனவரியில் வச்ச ரிசல்ட்டை எடுத்து 30ஆம் தேதி ஜனவரியில் வச்சுருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் சூப்பரான ஒரு லாஜிக் இருக்குது, அதையும் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த இடத்த கொஞ்சம் பொறுமையாகவே பாருங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த 17 ஜனவரி 17 ஜனவரியில் ஃப்ரைடே. ஓகேங்களா? மேலே சொன்னதும் ஃப்ரைடே நிர்மல் ட்ரா தான், இங்கே சொல்கிறதும் வெள்ளிக்கிழமை நிர்மல் ட்ரா தான். நிர்மல் ட்ராவில் இங்கே 0 17வது ட்ரா, மேலே நம்ம பார்த்தது 15வது ட்ரா. சரிங்களா? அப்போ அந்த 15வது 17வது ட்ராவில் என்ன நம்பர் வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது 3570 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்துச்சு 4 டிஜிட்டில். ஓகேங்களா? இந்த நம்பர் எப்படி வந்து எக்ஸாக்டாக கணிப்பில் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம அதையும் பார்ப்போம். இந்த இடத்துல பாருங்கள், 27 ஜனவரி. சரிங்களா? 27 ஜனவரியில் மண்டே நடக்கக்கூடிய வின்வின் ட்ராக்கு 805வது ட்ரா நம்பரில் வந்த ரிசல்ட்டும் 3705. இந்த 0 17 வந்து 27ஆம் தேதி 17ஆம் தேதி வந்த ரிசல்ட்டும் 35 70ங்கிறத 37 05ன்னு வச்சுருப்பாங்க. அதாவது 3570ங்கிற நம்பரை அதே வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் 27ஆம் தேதி 37 3570ன்னு சொல்லிட்டு சூப்பராக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பேட்டர்ன். இது வந்து ஒரு மெத்தடாலஜி அப்படிங்கிறத சொல்லலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பேட்டர்ன்களை எப்படி எடுத்து யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ நமக்கு இப்படி பார்க்கும் பொழுது இந்த இடத்துல பர்டிகுலராக நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த இடத்துல ஒரு கேப் இருக்குது. ஓகேங்களா? இந்த கேப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் 37 05ன்னு ஒரு தடவை ஒரு வாரம் வருது. அந்த ரிசல்ட்டுக்கு அடுத்து 2 நாள் கேப் விடுறாங்க. திரும்ப 88 57ங்கிற நம்பரை எடுத்து விளாட்றாங்க. இது எல்லாத்துக்கும் இடைப்பட்ட நாட்கள் 2 நாட்கள் தான். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல இன்றைக்கி வரக்கூடிய 2/2/2025 இன்றைக்கி அக்ஷயா ட்ராவுக்கு எந்த நம்பர் வரும் அப்படிங்கிற கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல எந்த நம்பர் வருங்கிறத யாராலும் உங்களால் கெஸ் பண்ண முடிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? இப்போ என்னோடய கணிப்பு பிரகாரம் ஓகேங்களா, இந்த இடத்துல வந்த நிர்மல் ட்ரா 0 15வது ட்ரா. சரிங்களா? இந்த இடத்துல வந்தது 17வது ட்ரா. ஓகேங்களா? 0 17வது ட்ரா. அப்போ எந்த இடம் பெண்டிங் இருக்குதுன்னு பார்க்கும்பொழுது 0 15 வந்துருச்சு. இந்த இடத்துல 556ங்கிற ஒரு ட்ரா நம்பரில் மேட்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த 0 17 பார்த்தீங்கன்னா 805ங்கிற ட்ரா நம்பரில் மேட்ச் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய 0 16 நல்லா அந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். மேலே 0 15 ட்ராவை க்ளோஸ் பண்ணாங்க, 17 ட்ராவை க்ளோஸ் பண்ணாங்க. நடுவில் இருக்கிற இன்பிட்வீன் கேப்பில் இருக்கக்கூடிய அந்த 0 16ங்கிற அதே நிர்மல் ட்ரா 10ஆம் தேதி நிர்மல் ட்ரா ஃப்ரைடே நடக்கக்கூடிய நிர்மல் ட்ராவில் கூடிய நம்பர் என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 57 27ங்கிற நம்பர் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி கேமுக்குள்ளே இந்த இடத்துல வரலாம். 5727 அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் இந்த இடத்துல இருக்கக்கூடிய 5727ங்கிற மாதிரி பாக்ஸில் எப்படி வேணாலும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா அந்த 57 27ங்கிற நம்பர் எடுத்து ஜஸ்ட்டு 20 ருபீஸ்லையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக ப்ளே பண்ணிவிட்டு லாஸ் ஆக வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த 57 27 அப்படிங்கிற நம்பர் என்னோடய கணிப்பு பிரகாரம். ஓகேங்களா? எனக்கு கணிப்பு பிரகாரம் இன்றைக்கி 2 5 7 7ன்னு இன்றைக்கி டபுள்ஸில் க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறத நினைக்கிறேன். 25 77 அப்படிங்கிற நம்பர். சரிங்களா? அந்த நம்பர் தான் நான் மேலே எழுதி போடுறேன். 25 77, அடுத்து 25 27 57ன்னு எழுதி போடுறேன். 77 25ன்னு சொல்லிட்டு எழுதி போடுறேன். சரிங்களா? இந்த 3 நம்பரை முடிஞ்ச வரைங்க ரொம்ப லிமிட்டடாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகபட்சம் ப்ளே பண்ண வேண்டாம். சரிங்களா?
இந்த மாதம் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இது என்ன எப்படி க்ளோஸ் ஆகுங்கிறதையும் நம்ம பார்த்தலாம். இந்த 2ஆம் தேதி பிப்ரவரி, ஓகேங்களா? இந்த பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா 27, 2 நாள் கேப்பு, அப்புறம் 30ஆம் தேதி ரிசல்ட்டு, அப்புறம் 2 நாள் கேப்பு, இன்றைக்கி 2ஆம் தேதி கரெக்டாக பேட்டர்ன் க்ளோஸ் ஆகுது. சண்டே நடக்கக்கூடிய அக்ஷயாவில் இந்த 687ங்கிறது ரம்மி நம்பர், ஓகேங்களா? ரம்மி நம்பர் அப்படிங்கும் பொழுது நான் ஆல்ரெடி நம்ம பழைய வீடியோக்களிலும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உள்ள நண்பர்களுக்கு மேக்ஸிமம் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஒரு ட்ரா நம்பரில் ரம்மி நம்பர் வந்தால் அந்த நாளும் அதற்கு அடுத்த 2 நாட்களில் கண்டிப்பாக ரம்மி நம்பர்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரம்மி நம்பர்னால் என்ன அப்படிங்கிற விஷயத்தை ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் நான் யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கேன். ரம்மி நம்பர் சொல்லி 2-3 லைனில், ஓகேங்களா, 2-3 நாட்களில் தொடர் ரம்மி வரும்பொழுதெல்லாம் நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த 687 அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு நம்பர், ஓகேங்களா? 687ங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான நம்பர். அந்த நம்பர் எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்தில் 2 டேஸில், ஓகேங்களா, எனக்கு தெரிஞ்சு இந்த 2 டேஸில் அந்த ரம்மி நம்பர் வரணும். அப்படி இல்லைன்னா டபுள்ஸில் வரணும். இன்னிலேருந்து 2 நாளில் ரம்மி நம்பர் அல்லது டபுள்ஸ் கண்டிப்பாக வருது எனக்கு தெரிஞ்சு, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த ரம்மி நம்பரில் இருக்கக்கூடிய இந்த 687ங்கிற நம்பர் கண்டிப்பாக ட்ரை பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு நினைக்கிறேன். 867 அப்படிங்கிற மாதிரி வரலாம். ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பரில் பாக்ஸில் ட்ரை பண்ணுறவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? அதே போல் இந்த நம்பர் ஏபிபிசிஎஸ்சியை பிரிக்கும் பொழுது 86 68 78 87 67 76 அப்படிங்கிற நம்பராக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். முடிஞ்சவங்க எடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு 2 நாள் 3 நாள் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் இந்த நம்பரை மட்டும். 86 68 78 87 67 76 இன்று முதல் ஒரு 2 நாட்கள்லேருந்து 3 நாட்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க இந்த 867 ஃபாலோ பண்ணிவிட்டு விளாடுங்க, சரிங்களா? அதனால் பேட்டர்ன் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கேன். அந்த விஷயத்தை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்க்கணும். முடிஞ்சவங்க இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு ப்ளே பண்ணுங்கள். கொஞ்சம் பொறுமையாக பேட்டர்ன் எப்படி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் நல்லா பிடிச்சிருக்கு, எனக்கு நல்லா இருக்குது, எனக்கு புரிஞ்சுது அப்படிங்கிற விஷயங்களை உங்களுக்கு தெரிவிக்கிற மாதிரி இருந்தால் அட்லீஸ்ட்டு கமெண்ட் பாக்ஸில் நல்லா இருக்குது அல்லது ஹாய் அல்லது ஏதோ ஒரு மெசேஜை நீங்கள் கொடுங்க, சரிங்களா? அதனால் இருக்கக்கூடிய பேட்டர்ன்களை ஒரு 4 டிஜிட் எடுக்கிறது, ஒரு 2 டிஜிட் எடுக்கிறது, ஒரு சிங்கிள் டிஜிட் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் இல்லை. கொஞ்சம் நம்ம கொஞ்சம் மைண்டை கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு பணம் நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளோட உழைப்பும் அதுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. அந்த உழைப்பை எவ்வளோ கரெக்டாக ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ 5 நிமிஷமோ ஒரு 5 செகண்டோ கூட கரெக்டாக யோசிச்சோன்னா நல்ல ஒரு வின்னிங் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி பேட்டர்ன்கள் ஆல்ரெடி நம்ம வீடியோ சேனலில் நிறைய போட்டிருக்கோம். நிறையா தடவை வின்னிங்கும் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் விளையாடக்கூடியது நமக்கு வந்து அபாயகரமானதாக இருந்தாலும் ப்ளே பண்ணக்கூடிய நம்மளும் ப்ளே பண்ணணும். ஏன்னா நான் உங்களை இந்த நம்பருங்கெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த நம்பர்லாம் ப்ளே பண்ணுங்கன்னு நான் சொன்னாலும் உங்களோட பண பற்றாக்குறை எப்படி இருக்குது, உங்களோட பண வசதி பலன் எப்படி இருக்குது, உங்களால் ட்ரை பண்ண முடியுமா, விளையாட முடியுமா அப்படிங்கிற எல்லா சிந்தனைகளும் உங்களோட இது. நான் கொடுக்கக்கூடிய இதெல்லாம் நல்ல மெத்தடில் வரக்கூடிய நல்ல பேட்டர்ன் நம்பர்களை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, இந்த மாதிரி ரிசல்ட்டுகள் கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். இது போல் சரியான ஒரு விஷயங்களை உங்களாலேயும் சரியாக நீங்கள் ட்ரை பண்ண முடிஞ்சால், சரிங்களா, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் மேக்ஸிமம் ஒரு சிங்கிள் போர்டு எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன லாஜிக்கோட நம்ம 7549 அப்படிங்கிற இந்த போன மாதம் வந்து அதிகபட்ச ரிசல்ட்டில் வந்த எண்களில் நிறைய பேட்டர்ன்கள் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பாருங்கள். அதே போல் இந்த மாதம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா 5 7, ஓகேங்களா, சாரி ஃப்ரெண்ட்ஸ், 4 5 அப்படின்னு வந்தது. முந்தின நாள் வந்து 7ன்னு வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ 7 4 5ன்னு வந்துச்சுன்னா ஆல் போர்டில் 9ங்க நம்பர் உள்ளே வரணும். அந்த 9ங்கிற நம்பர் உள்ளே வரதுனால எனக்கு இந்த இடங்களில் இருக்கக்கூடிய 57 27 விட இந்த 66 39ன்னு ஒரு 4 டிஜிட் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் பாருங்கள், 66 39 இந்த நம்பர் இன்றைக்கி கேமில் இறங்கலாம். அதனால் இந்த இடங்களை பர்டிகுலராக ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். 66ங்க டபுள்ஸ் நமக்கு வருது. 39 93 36 63 96 69ங்கிற மாதிரி பேருமே கிடைக்கிது. ஓகேங்களா? எப்படி இதை பயன்படுத்த முடியும்னு பாருங்கள். சரிங்களா? உங்களால் முடிஞ்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், முடியலன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அதனால் நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கும் பழையதாக பார்க்கக்கூடிய ரெகுலராக ஃபாலோ பண்ணக்கூடிய நண்பர்களுமே செய்யக்கூடிய ஒரே விஷயம், உங்களுக்கு புரிஞ்சதை நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். புரியாதவர்கள் லைக்குங்கிற ஆப்ஷனையாவது பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு அந்த வீடியோவை விரும்பி பார்க்குறீங்க, எந்த அளவுக்கு நான் கணிப்புகளை கரெக்டாக ஓரளவுக்கு பேட்டர்னை மேட்ச் பண்ணி தரேன் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சரியாக பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் நான் எதிர்பார்க்குறேன். உங்களோட வாழ்த்துக்களும் உங்களோட கமெண்ட்டுகளும் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். அது போல் வந்து நீங்கள் ரெகுலராக கரெக்டாக நல்ல ஒரு வீடியோவாக இருக்குது, லைக் பண்ணுறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுறேன், நல்ல விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா இது போல் நிறைய பேட்டர்ன்களை நம்ம எடுக்கும் பொழுது நேற்று வந்த ரிசல்ட்டுமே 45 அப்படிங்கிற நம்பர் வின்னிங் கொடுத்த மாதிரி சூப்பராக வின்னிங் கொடுக்கலாம். அதற்கு நான் முன்னாடி போட்ட வீடியோவில் 75ங்கிறது பிசியில் எக்ஸாக்டாக வின்னிங் கொடுத்தோம். அதே போல் ஏபிபிசி ஏசிலையும் ஆல் போர்ட்லேயும் இந்த நம்பர் தான் வருங்கிறதையும் நம்ம சூப்பராக சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதனால் இந்த மாதம் அதிகம் பயணிக்கக்கூடிய நம்பர் சைபர் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? 03. வீடியோவை பொறுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் கேட்டதற்கு ரொம்ப நன்றி. தவறான கமெண்ட்ஸில் பதிவிடுற பட்சத்தில் கண்டிப்பாக நான் வந்து யூடியூப் சேனலில் வீடியோ பதிவிடுறதை நான் அவாய்ட் பண்ண போகிறது கிடையாது. சரிங்களா? அதனால் யாராவது தவறான கமெண்ட்ஸ் பண்ணாலும் அவரோட மனநிலை அப்படி இருக்குதுன்னு சொல்லி நான் நினச்சிக்குவேன். அதனால் நல்ல ஒரு ராங் கமெண்ட் பண்ணுறத விட, ஓகேங்களா, நல்ல பெட்டராக வந்து நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய நல்ல பேட்டர்ன்களை கொடுக்குறீங்க. ஏதோ ஒரு விஷயங்களை உங்களுக்கு எனக்கு ஷேர் பண்ணி சொல்லுங்கள். ஓகேங்களா? என்ன சேனல் இல்லாமல் என்னுடைய நண்பர்கள் சேனலும் இருக்குது. அது இல்லாமல் எந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் அந்த வீடியோ நீங்கள் பார்ப்பதற்கு அவங்க எவ்வளோ உழைச்சிருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஏதாவது ஒரு விஷயங்கள் நமக்கு புரிஞ்சிருக்கும். அட்லீஸ்ட் நமக்காக ஒரு வீடியோவில் ஒரு நல்ல பேட்டர்ன்களை சொல்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலுக்காவது அவங்களோட வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, அல்லது அவங்களுக்கு ஒரு கமெண்ட்ஸாவது நல்ல கமெண்ட்ஸாக போடுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜ் அப்படி இருக்கும், சரிங்களா? அதனால் விஷயங்களை ரொம்ப வள வள கொல கொலன்னு நான் பேசக்கூடிய ஆள் இல்லை. விஷயங்களை ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணுங்கிறதுக்காக, உங்களோட ரொம்ப டச்சில் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் விஷயத்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக அந்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இன்றைய நாள் நல்லதாக ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு வின்னிங்கை கொடுக்கும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். இன்றைக்கி அக்ஷயா டிராவில் அனைவருக்கும் நல்ல ஒரு வின்னிங்கை கிடைக்கணும்னு கடவுளை நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.